நான் நம்பியிருக்கிற தேவன் என்னை எப்படி நடத்த விரும்புகிறார், எப்படிப்பட்ட பாதைகளிலே என்னை என்னை காக்கிறார் அல்லது நடத்துகிறார், என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஒரு மூன்று முக்கியமான காரியத்தை உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். வாசிக்கலாம். ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடந்ததான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்காய் வாசித்து காட்டட்டும். தானியேலின் தீர்க்கதரிசன புத்தகம், அழகான வசனங்களை மாத்திரம் வாசிக்க போகிறோம். தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு தெரிந்த வசனம் தான், வாசிங்க.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆ ஓகே, எல்லாம் என்னை பாருங்க. நாங்கள் ஆராதிக்கிற தேவன், அதாவது அவரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளுடைய தேவன், அவர்களை எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் தப்புவிப்பாரா? மூன்று விதமான தப்புவித்தலை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நான் தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர் சகலவற்றிலும் இருந்து நம்பிக்கைக்குரியவராய் இருந்து அவர் நடத்த விரும்புகிறார். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்ததான வேத சரித்திரம் தெளிவாய் சொல்லுகிறது. மகா பாபிலோனுடைய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய சிலையை உண்டாக்கி இப்ப அதை வணங்கணும்னு சொல்லிட்டான். ஒரே சட்டம் தான். அவன் அரசாண்ட பல நாடுகளுக்கும் போகிறது. பிரதான மந்திரிகள் எல்லாம் வந்து அந்த சிலையை, மகா உயரமா இருக்கிற சிலையை வணங்கிடணும், எல்லாரும் வந்து தாழ விழணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை போட்டு போடுகிறான்.
தேவன் ஒரு சட்டத்தை
அந்த ஒரு சட்டத்தினாலே எல்லாரும் வந்து விழுறாங்க. நல்லா கவனிங்க. தேவனுக்கென்று வைராகியம் கொண்டு தேவன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கிறார். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோட வாழ்க்கையிலே ஒரு வைராகியமான நம்பிக்கை இருந்தது. எங்கள் தேவத்தை தவிர வேற எந்த ஒரு காரியத்திலும், தேவனை தவிர எந்த ஒரு காரியத்திலும் நாங்கள் கீழ்ப்படிய முடியாது. என்ன ஆபத்து வந்து தெரியுமா? கீழ் வசனம் வாசிங்க சிஸ்டர்.
ராஜாவின் கட்டளை கடுமையாயிருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்கினி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கிக் கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது.
ஆ ஆ ஆ ஆ எத்தனை மடங்கு இருந்தது? வேதம் தெளிவாய் சொல்லுது, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கொல்லும்படிக்கு அவர்கள் வணங்கல, தேவனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல, அவன் வைத்த அந்த பொற்சிலையை அவங்க வணங்கலன்னு உடனே இப்போ ராஜாவுக்கு கடும் கோபம் ஏறுகிறது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் அவன அவனுடைய சாம்பல் கூட மீறக்கூடாது என்பதற்காய் வைக்கப்பட்ட அக்னி சூளை ஏழு மடங்கு எரிய வைக்கிறான். ஒரு மடங்கு என்பது ஆயிரம் டன்னுக்கு சமம். அவ்வளோ அக்கினி உஷ்ணமா இருக்கும். அந்த ஏழு மடங்கு என்பது ஏழாயிரம் டன் அளவுக்கு அந்த கோபம் வெளிப்படும் பொழுது அவங்களை தூ கட்டி தூக்கிக்கிட்டு போறாங்கல்ல போறாங்க இல்லையா, அவர்களுடைய சரீரம் கிட்ட போறதுக்கு முன்னாடியே எரிய ஆரம்பிச்சு. அவ்வளோ அந்த அனல் உஷ்ணம்.
திடீரென்று தேவ அவர்களை அந்த அக்கினி சூளையில போடுகிறார்கள். போட போட அவர்களை கொண்டு அவர்களை கொன்று போடும்படிக்கு கொண்டு போகப்பட்டவர்களே இருந்து போகிறார்கள். உள்ளே விழுந்தவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் பாருங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுதான் அந்த வார்த்தையை அங்க வாச்சாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன்.
எங்களை தப்புவிக்க வல்லவராய் அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும்.
அடுத்த வார்த்தை நல்லா கவனிங்க. அவன் தெளிவா சொல்றான், அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது. நாம தேவனுக்கு முன்பதாக வைத்திருக்கிற அந்த வைராகியத்தை நாம் அக்கினியின் வைராகியமாய் வைத்திருப்போமே என்று சொன்னால் எந்த அக்கினி சுவாலையும் நம்மை பற்றாது. அல்லேலூயா. ஷாக்கா தாரா பா லா ஷிந்தரா தாரா பாகாசா. தேவனுடைய அக்கினியை நான் ஆவியிலே உணர்கிறேன். வார்த்தையிலே எழும்புகிற அந்த அக்கினியை நான் பார்க்கிறேன். சிலருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த அக்கினியானது பற்றி எறிய ஆண்டவர் விரும்புகிறார். அதாவது தேவன் மீது வைக்கிறதான அந்த அன்பின் வைராக்கியம் உங்களுக்குள்ளிருந்து மெல்ல மெல்ல அது எழும்ப ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு கையளவு மேகமாய் உங்களிலிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் எரிகிற அக்கினி சூளை நடுவாக எப்பேற்பட்ட ஆபத்துக்கள் நடுவிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை காப்பாற்ற அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஏழு மடங்கு அக்கினி சூளை கீழே போடுறாங்க. போடப்பட்டவன் எரிந்து போகிறான், ஆனால் போடுவித்தவர்களோ, வாசிங்க சிஸ்டர் அடுத்த வசனம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிங்க.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும்
நல்லா கவனிங்க, அவங்களுடைய வைராகியத்தினுடைய வாஞ்சையை பாருங்க, வாசிங்க.
அந்த மூன்று புருஷரும் கட்டப்பட்டவர்களாய்
அந்த மூன்று புருஷர்களும் கட்டப்பட்டவர்களாய்
எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள்.
அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள்.
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து
நல்லா கவனிங்க. அப்பொழுது அவர்களுக்கு கட்டளையிட்ட ராஜா பிரமித்து
தீவிரமாய் எழுந்திருந்து
ஏதோ ஒண்ணு பார்க்கிறான். லிசன், போட்டுட்டாங்க, தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறான். என்ன ஒண்ணு உள்ள தெரியுது, ஏதோ ஒரு சாயல் தெரியுது. நம்ம மூணு பேரை தானே போட்டோம், வேற ஏதோ ஒண்ணு தெரியுது, கீழே போடப்பட்டவன் வேற மாதிரி தெரிகிறானே என்று கண்களிலே அவன் பார்த்து பிரமித்தவனாய் அருகாமையில ஓடுகிறான். வார்த்தை சொல்லுகிறது, அர்த்த வார்த்தை
தீவிரமாய் எழுந்திருந்து
பாருங்க. ராஜாவோட சிங்காசனம் ராஜா சட்டம் ஏந்துக்க முடியாது. லிசன், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் தீவிரமாய் எழுந்து ஓடுகிறான், தீவிரமாய் ஓடுகிறான். ஒரு ராஜா எழுந்தாருன்னா அந்த இடம் எப்படி பதட்டமாக யோசிச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு புரியுதா சொல்றேன். நம்மளுடைய பிரதம மந்திரி நிற்கிறார். அவர் திடீர்னு ஓடினார்னா கூட இருக்கிறவங்களுடைய அந்த பாதுகாப்பு காரியம் எப்படி இருக்கும் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பதட்டமாயிடுவாங்க. ஏதோ ஒன்று நடந்துச்சு, ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் அடைவாங்க. அந்த பதட்டம் தேவன் அவர்களோடு கூட இருக்கிறதை இவர்களுக்கு உண்டாக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி சூளையை அவன் பார்த்த உடனே அவன் பிரமிக்கிறான். ஏதோ ஒன்று பார்க்கிறோமே, மூன்று பேர் அல்லவோ நாம் பார்த்தோம், மூன்று பேரை தான் நம்ம போட்டோம், ஏதோ ஒன்று உள்ள தெரியுதே. பிரமித்து உடனே அவன் எழுந்து, அதே வார்த்தையை வாசிச்சு, தீவிரமாய் தீவிரமாய் எழுந்து
தன் மந்திரிமார்களை தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம்.
ஆ ஆ
அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள்.
ஆ பக்கத்துல இருக்கும் கண்ணு தெரியல, போடப்பட்டவனுக்கு மட்டும்தான் தெரியுது. நல்லா கவனிங்க, உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி கொடுக்கிறேன். உங்களுக்கு விரோதமா எழுந்திருக்கிற சத்துருக்கு மட்டும் நீங்கள் உயருகிற அல்லது வளருகிற அந்த வளர்ச்சியே உங்களை எதிர்க்கிற சத்துருக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா எல்லாருக்கும் தெரியாது. உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு நூறு ரூபாய்க்கு வேலைக்கு போறேன்னு வைங்களேன். அந்த நூறு ரூபாய் வேலைக்கு நீங்க வீட்டுல வாங்கிட்டு வந்து அந்த நூறு ரூபாய் பொத்தி பொத்தி செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குடும்பத்தை நடத்துறத, உங்களை நீங்க நல்லாவே இருக்கக்கூடாது, இதுக்கு நூறு ரூபாவே கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்பான் இல்லையா? அவன் கண்ணுக்கு விதமா தெரியும். நீங்க பொத்தி பொத்தி செய்வீங்க, தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா வாழ்வீங்க. அந்த நூறு ரூபாவை தேவன் உங்களுக்கு ஆயிரங்களாய் வைத்து நடத்துகிறது போல உங்களால் உணர முடியும். அக்கம் பக்கத்துல நம்ம நேசிக்கிறவங்களுக்கு அந்த நூறு ரூபா வாங்கி ஏதோ பாவம் கஷ்டப்பட்டு போகுது, ஏதோ ஆண்டவர் போஷிக்கிறேன்னு போயிடுவாங்க. ஆனா உங்களை விரோதிக்கிற மாதிரியே இருப்பான் பாருங்க. நீங்க தொட்டா குத்தம், பார்த்தா குத்தம், போனா குத்தம், செஞ்சா குத்தம், இதுங்க வளரவே கூடாது, இதுக்கு விளங்கவே கூடாது, இதுங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிறான் பத்தியா? அவன் கண்ணுக்கு மட்டும் கர்த்தர் நடத்துறது ஆயிரங்களாய் தெரியும். கைகளை தட்டி அல்லேலூயா. இப்போ ராஜாவுக்கு ஒரு பார்வை, மூணு பேரை தானையா போட்டோம். அவன் சொல்றான், ஆமா சாமி. அவனுக்கு கண்ணு தெரியல, ஏன்னா அவன் என்னது பினாமி, அவன் அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆமா சாமி, ஒண்ணு மூணு பேர் தான் போட்டோம். இல்லையே, வேற ஏதோ ஒண்ணு நடக்குது. கீழ் வசனம் வாசிங்க.
அதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடு
நாலு பேர் விடுதலையாய் அக்கினியிலே
நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன்.
உலாவி நடக்கிறதை நான் காண்கிறேன். கண் கண்ணை திறந்துட்டாருன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தீர்க்க தரிசனமாய் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், யார் யாரெல்லாம் உங்களை விரோதித்து உங்களை பழித்து உங்களை அழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு தீவிரமாய் செயல்பட்டார்களோ அவர்கள் கண்களை தேவன் திறந்து உங்களோடு கூட வழி நடத்துகிற அல்லது நீங்கள் நம்பிக்கை நம்பிக்கையா இருக்கிற உங்கள் தேவனை அவர்கள் காண்பார்கள். ஆமென் சொல்லி பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. உங்களை விரோதிக்கிற அநேக கண்களுக்கு முன்பதாக தேவன் இருக்கிறார் என்பதை காண்பார்கள். அப்ப சொல்லுவாங்க, இந்த லேடியோட கர்த்தர் இருக்கிறாருமா, அது போற சபையில ஏதோ ஒண்ணு நடக்குது, அது ஏதோ கர்த்தர் ஏதோ கடவுளை நம்பி போயிடுச்சு, கடவுளை அவங்க கடவுள் கூடவே இருக்கிறத நான் பாக்குறேன். எப்படி போச்சு தெரியுமா? கிழிஞ்ச போலவே அழுக்கு ட்ரெஸ்ஸும் வாழ்க்கை சரி இருக்க முடி கூட ஒழுங்கா வான் போது இன்னைக்கு நான் நட பத்தி அதுக்கு பேசுவாங்க. என்ன அழகா போகுது பத்தியா, அதுக்கு பிள்ளை எவ்வளவு பராமரிக்கப்படுது பத்தியா. ஏனென்றால் உங்கள் நம்பிக்கைக்குரிய தேவனாய் அவர். மகாராஜாவுக்கு கைகளை தட்டி அல்லேலூயா. மூணு பேரை போட்டோம், நாலாவது ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறான், யாருன்னே தெரியலையே. அடுத்த வார்த்தை வாசிங்க.
அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை.
ஆ
நாலாம் ஆயில் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான்.
ம் அந்த அக்கினி சூளையின் நடுவிலே, கடுமையான தண்டனைக்கு நடுவிலே, இந்த மோசமான ஆபத்துக்களுக்கு நடுவிலே தேவன் அவரோடு கூட உலாவி அவர்களுடைய அக்கினியின் பாதையிலும் தேவன் ஆகியிருந்தார். கைகளை தட்டி மகாராஜாவுக்கு அல்லேலூயா. இதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க நம்பி இருக்கிற தேவன் உங்களுக்கு எதிராய் வருகிற அக்கினி சூளை போன்ற கடும் கோபமான ஆபத்துகளிலும் இருந்து ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை தப்புவிப்பார். இதுதான் நீங்க நம்பி இருக்கிற தேவன் உங்களை எந்த காரியத்தை தப்பி வைக்கிறதுக்கு ஒரு அடையாளம். உங்க கண்ணு பார்க்காது, அவங்களுக்கு தெரியாது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எப்படியோ நம்ம தப்பிச்சிருவோம், இல்லைன்னா ராஜாவுக்கு ஒரு மனமாற்றம் வந்துரும், இல்லைன்னா விட்டுருவாரு, இல்லைன்னா மிஞ்சி போனா சாகடிப்பாரு. எதுவா இருந்தாலும் நான் கத்தரை விட்டு பின்வாங்க மாட்டேன், தெளிவா இருந்தாங்க. அந்த தெளிவான தரிசனம், அந்த தெளிவான புரிதல், தேவன் மீது அவர்கள் வைத்த நம்பிக்கை, என் தேவன் என்னை காப்பாற்ற வல்லவர், அல்லது காப்பாற்றாமலே போனாலும் அவரே என்னுடைய நம்பிக்கையின் தேவன் என்று அவன் நம்புறான் பாருங்க. அந்த நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்தினார். அவங்க மட்டும் அக்கினியில சுத்தல, அக்கினியா இருக்கிற தேவனே அக்கினிக்குள்ள இறங்கிட்டார். புரியுது அர்த்தம்? சில பேருக்கு நான் தீர்க்கதரிசனமா சொல்றேன், நீங்க தனியா உட்கார்ந்து அழுவீங்க. ஏதோ ஒரு பாடு, ஒரு இழப்பு, ஒரு தேவையற்ற ஒரு பலகீனம், அல்லது ஒரு இயலாமை, அல்லது ஒரு தனிமையாக்கப்பட்ட ஒரு உணர்வு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும்ல. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க நம்ம தான் அழுதுட்டு இருக்கிறோம், நம்ம மனசு யாருக்கும் தெரியல, அழுவீங்க. அல்லது ஒரு விரக்தியில இருப்பீங்க, யாருக்குமே தெரியாம ஏதோ ஒரு சமையல் அறையில உட்காந்துருப்பீங்க, ஏதோ ஒரு வீட்டுல உட்காந்துருப்பீங்க, இல்ல தனியா உட்காந்து ஒரு நிலத்துல ஏதோ உட்காந்து எதையோ ஒன்று பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பீங்க. மனசு ஒன்று பேசிட்டு இருக்கோம், வாய் ஒன்று பேசிட்டு இருக்கோம், யாருமே நம்மளை நேசிக்கிறதுக்கு இல்லையே, நம்மை நம்புகிறதுக்கு ஒருத்தர் இல்லையே, நான் நம்பினவங்க எல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி பல பல விதத்திலே ஒரு அங்கலாய்ப்புகளோடு கூட இருக்கிறீங்கல்ல. உங்க கூட நம்பிக்கை தேவன் அவர் மட்டும் தான் இருக்கிறார். நீங்க தனியாவே இல்லை. முதல்ல பக்கத்துல கை வச்சு சொல்லுங்க, நீங்க தனியாள் இல்ல. தனியாள் இல்ல. ஆமா, எனக்கு தான் ஜோடி இருக்குது, அப்புறம் நான் எப்படி தனியாளு? அந்த ஜோடி பாதியிலே போயிடும், அதை விட்டுருங்க. அந்த மீனிங் இல்ல. ஒரு காலம் எல்லாம் நம்மை விட்டு போவார்கள். நான் சொல்லுகிற ஒரு ஜோடி உங்களை கைவிடாத ஜோடி. ஏனென்றால் அவர் மணவாளன், நீங்கள் சத்தமா சொல்லுங்களேன், நான் ஏன் மணவாட்டி? நீங்க தான் அவருக்கு மணவாட்டி. உங்களுடைய தனிமையின் காரியத்திலும் உங்களுக்கு அவர் நம்பிக்கையின் தேவனாய் இருந்து உங்களை காப்பாற்றுவார்.